ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆல்பர்ட் ஸ்விட்சர் என்பவர் ஆப்பிரிக்கா நாட்டில் மருத்துவ பணியை செய்து சமூக சேவை மூலமாக நோபல் பரிசை பெற்றவர். ஐரோப்பிய நாட்டை சார்ந்தவர் தான் ஆல்பர்ட் ஸ்விட்சர் என்பவர். ஆனால் அவர் வேலை செய்தது ஆப்பிரிக்கா நாடு. தத்துவியலார், இறையியலார், இசையின் மீது மிகுந்த ஆர்வமும் கொண்டவர். அவர் ஐரோப்பாவில் இருந்து ஆப்பிரிக்காவிற்கு ஏன் சென்றார், எதற்காக சென்றார் என்பதை தன்னுடைய பதிவில், தன்னுடைய புத்தகத்தில் அவர் சொல்லுகிறார். தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபியில் அவர் சொல்லுகிறார். அவர் தன்னை பற்றி சொல்லுகின்ற போது, நான் ஸ்டர்ஸ்பர்க் என்கின்ற பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் பேராசிரியராக நான் இருந்தேன். தத்துவியல், இறையியல், பிறகு இசை இவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னை ஆப்பிரிக்காவுக்கு செல்ல பணி செய்ய தூண்டியது என்னுடைய 30வது வயதில். அதற்கு காரணம் ஏழை லாசர் இந்த ஓமைதான். இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தியின் ஓமைதான் என்னை தூண்டியது என்று சொல்கிறார். அவர் சொல்லுகிறார், ஏனென்றால் அதாவது ஏழை லாசர் போல ஆப்பிரிக்கா மக்கள் இருக்கிறார்கள், அந்த பணக்காரனை போல ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆக இரக்கமற்ற பணக்காரர்களில் நானும் ஒருவனாக இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த ஏழை லாசர் போல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா மக்களுக்கு பணி செய்ய என்னை தூண்டியது என்று இன்றைய நாளுடைய நற்செய்தியை கேட்டார், தியானித்தார். ஒரு மிகப்பெரிய அந்த ஓமையை தன் வாழ்வில் செயலாக்கம் புரிந்தவர் தான் ஆல்பர்ட் ஸ்விட்சர், நோபல் பரிசு பெற்றவர். இன்றைய நாளுடைய கேட்ட இந்த ஆண்டவர் இயேசு சொன்ன ஏழை லாசர் ஓமை ரொம்ப அழகான ஓமை, த கிளாசிக்கலான பேரபுள் ஃப்ரம் ஜீசஸ். ஏழை லாசர் ஏன் விண்ணகத்திற்கு சென்றான், பணக்காரன் ஏன் நரகத்திற்கு சென்றான்? ஏழை லாசர் அவன் ஏழையாக இருந்ததாக விண்ணகத்திற்கு செல்லவில்லை, அல்லது பணக்காரன் பணக்காரனாக இருந்ததற்காக நரகத்திற்கும் செல்லவில்லை. அதாவது ஏழை லாசர் என்ன செய்தான், பணக்காரன் என்ன செய்யவில்லை. ஒரு அழகான சிந்தனை. அதாவது இந்த ஏழை லாசர், இந்த லாசர் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம் என்றால் காட் is my help, அதான் அர்த்தம். கடவுளே என் உதவி, கடவுளே என் நம்பிக்கை. ஒரு ஏழைக்கு கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் நம்பியது முழுக்க முழுக்க கடவுளை மட்டும்தான். கடவுளை மட்டும்தான் நம்பினான், கடவுளை மட்டுமே நம்பினான். அதனால தான் அந்த பணக்காரன் மேசையிலிருந்து ஒரு சிறு துண்டு விழுமா, கட்டாயம் கடவுள் எனக்கு கொடுப்பார் என்று அவன் காத்து கொண்டிருந்தான். ரொம்ப அழகாக ஆண்டவர் சொன்ன ஒரு ஓமை. அது மட்டுமல்ல, ஒரு மிருகத்திடம் லாசர் எவ்வளவு அன்பு வைத்திருந்தார். ஒரு நாய், அந்த நாயின் மேல் கூட அதிகமான அன்பு. அதனால தான் நாய் ஏழை லாசருடைய புண்களை கூட நக்கியது என்று இன்றைய நாளுடைய உவமையில் சொல்லுகிறது. ஆக அவன் முழுக்க முழுக்க நம்பியது கடவுளை மட்டுமே. அதோடு மிருகத்திடம் கூட ஒரு அழகான அன்பு. இதுதான் ஏழை லாசர் விண்ணகம் செல்ல அற்புதமான காரணமாக அமைந்தது. பணக்காரன் ஒரு மனிதனை மிருகமாக பார்க்கிறார் இல்லையா? ஆக பசியால் கண்முன்பாக ஒருவன் பசியாக இருக்கிறான், ஆனால் இவன் இன்புற்று சுகபோக வாழ்க்கையில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, பணக்காரன் சிந்தித்தது தன்னை மட்டும்தான், பணக்காரன் நம்பியது தன் செல்வத்தை மட்டும்தான். அதனால தான் அவன் விண்ணகம் செல்லுகிறான். ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளை மட்டுமே நம்பி நம் வாழ்க்கையை தொடர்கின்ற பொழுதுதான் வாழ்வின் அருளும் ஆசீர்வாதம் நம்மை மட்டுமல்ல, நம் செல்வத்தின் மீதும் அல்ல, கடவுள் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ, மனிதர்களாக மக்களாக வாழ தவக்கால அழைப்பு. கடவுளே நமக்கு உதவி, கடவுளே நமக்கு மாபெரும் நம்பிக்கை என்று ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கக்கூடிய மனிதர்களாய் மக்களாக வாழ்வோம். நம்பிக்கையே வாழ்வு, வாழ்வே நம்பிக்கை.